Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கண்காட்சியில் வைக்கப்பட்ட அரிய வகை கற்களுக்கு உலக சாதனை சான்றிதழ். உலகின் பல்வேறு நாடுகளில் கிடைக்கும் அரிய வகை நவரத்தினம் மற்றும் அரிய வகை கற்களின் கண்காட்சியில் உலக சாதனை நிகழ்வு கோவையில் நடைபெற்றது. பல கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட பத்து புள்ளி எழுபத்து ஐந்து கிலோ எடையுள்ள மரகதக்கல் பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. கண்காட்சியில் நாம் பார்க்கும் அரங்கம் முழுவதும் நிரம்பியிருக்கும் இந்த நவரத்தினம் மற்றும் அரிய வகை கற்கள் அனைத்தும் அவ்வளவு எளிதில் ஒரே இடத்தில் கண்டுவிட முடியாத அரிய கற்களாகும். China, Spain, America, Brazil, Thailand, Mexico, Canada, Tasmania என உலகின் வெவ்வேறு மூலைகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட நூற்றி எட்டு வகையான அரிய கற்கள் தான் இவை. தனியார் கல்லூரியின் அரங்கில் ஒரு கண்காட்சியாகவும் உலக சாதனை நிகழ்வாகவும் இவை காட்சிப்படுத்தப்பட்டன. Green jade, golden pyrite, rainbow carborundum, white moonstone, tiger eye வைடூரியம் என கண்களை பறிக்கும் வகையிலான பல்வேறு கற்கள் இடம்பெற்றிருந்தன. விழா அரங்கில் வைக்கப்பட்டிருந்த பத்து புள்ளி எழுபத்து ஐந்து கிலோ எடை கொண்ட சர்வதேச அரங்கில் பல கோடி ரூபாய் மதிப்பை கொண்ட மரகத பச்சைக்கல் பார்வையாளர்களின் கண்களை பறிக்கும் வகையில் இருந்தது. பேச்சு வழக்கில் ஷாக் அடிக்கும் கல் என கூறப்படும் ஷின்கைட் என்ற ரஷ்ய நாட்டு ரத்தினக்கல் பலரையும் ஆர்வத்துடன் பார்க்க வைத்தது. உலக சாதனை நிகழ்வின் நிர்வாகியும் புளோரிடா மாகாணத்தைச் சேர்ந்த கிறிஸ்டோபர் டெய்லர் நூற்றி எட்டு அரிய வகை கற்களை ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தியதற்காக நிர்மலா கல்லூரிக்கும், பத்து புள்ளி எழுபத்தைந்து கிலோ மரகத கல்லுக்காக ஆல் மைட்டி ஜெம் நிறுவனத்திற்கும் உலக சாதனை விருது அளித்து சமர்ப்பித்தார். இரண்டு உலக சாதனை நிகழ்வு ஒரே இடத்தில் நிகழ்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உலக சாதனை நிகழ்வாக மட்டுமில்லாமல் மாணவிகள் கல்வி கற்கும் பொழுதே ஏதேனும் ஒரு தொழிலை தொடங்கி தொழில் முனைவோராகும் வகையில் ரத்தின கற்களை கொண்டு வித்தியாசமான அணிகலன்கள் செய்யும் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. நிகழ்வில் பயிற்சி பெற்ற கல்லூரி மாணவிகளால் நவரத்தின மற்றும் அரிய கற்கள் கொண்டு செய்யப்பட்ட ஐநூற்று ஐம்பத்தைந்து அணிகலன்கள் விற்பனைக்கும் காட்சிக்கும் வைக்கப்பட்டிருந்தன. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் உள்ளிட்ட உலோக அணிகலன்கள் மீதான ஆர்வம் ஒருபுறம் இருந்தாலும் நவரத்தினம் மற்றும் அரிய வகை கற்களால் செய்யப்பட்ட அணிகலன்கள் மீதான ஈர்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே உள்ளது. அந்த வகையில் வித்தியாசமான அரிய கற்களின் இந்த உலக சாதனை நிகழ்வு நவரத்தினம் மற்றும் அரிய கல் ஆர்வலர்களுக்கு வித்தியாசமான அணிகலன்களை செய்து அணிந்து கொள்ள ஆர்வத்தை தூண்டியது.
பெயர் முனைவர் டாக்டர் சகாயசுதா. நான் நிர்மலா கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எங்களுடைய முக்கிய நோக்கம், இன்றைக்கி நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறோம். மூணு விதமான வித்தியாசமான வேர்ல்டு ரெக்கார்டை நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். ஒன்று, நூற்றி எட்டு விதமான ஜெம் ஸ்டோனை இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இரண்டாவதாக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து வகையான ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணி பண்ணின ப்ராடக்டை டிஸ்பிளேக்காக வச்சுருக்கிறோம். மூணாவது டென் பாயிண்ட் செவன் ஃபைவ் கேஜியில் எமரால்டு ஸ்டோன், அது எங்கேயுமே இதுவரை இல்லை. அந்த ஸ்டோனையும் நாங்கள் டிஸ்பிளேக்காக வச்சுருக்கிறோம். அதையும் நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்டாக இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த வேர்ல்டு ரெக்கார்டோட முக்கியமான நோக்கம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆண்டர்ப்ரனர் ஆகணும் என்பது தான். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டில் அவங்க வந்து ஜெம் ஸ்டோனை பற்றி ட்ரைனிங் எடுத்துட்டாங்க. அதனோட விளைவு தான் இன்றைக்கி நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய வேர்ல்டு ரெக்கார்டை வாங்கியிருக்கிறோம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதில் அவங்க கற்றுக்கிட்டதையும் மற்றவங்களுக்கு நிறைய இடங்களில் போய் சொல்லி கொடுத்து பெரிய தொழில் முனைவோராக ஆகிறதுக்கு அவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களே செலக்ட் ஆகவும் செஞ்சுருக்கிறாங்க. அவங்க சென்னையெல்லாம் போய் இந்த ப்ராடக்டை பற்றி டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பெண்கள் கல்லூரியில் பெண்களை தொழில் முனைவோர் ஆக்குறதற்காக இது ஒரு வித்தியாசமான முயற்சி. எந்த கல்லூரியிலும் இதுவரை ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடந்ததில்லை, வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கினதில்லை. இந்தியாவிலே முதன்முறையாக நிர்மலா மகளிர் கல்லூரியில் நாங்கள் இந்த எக்ஸிபிஷனை வச்சுருக்கிறோம். மூணு வேர்ல்டு ரெக்கார்டை வாங்கியிருக்கிறோம். இதை நிறைய பேர் வந்து கண்டுகளிக்கிறாங்க. இதோட பெனிஃபிட்டை தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிறாங்க. இது மற்றவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படின்னு விருப்பப்படுறோம். Thank you.
வேற எங்கேயும் ட்ரைனிங் கொடுத்துருக்குறீங்க மேடம்?
சென்னைக்கு போய்.
ம் வணக்கம். Almighty Gems Coimbatore and Nirmala College for Women மூலிமா பெண்களுக்கான தொழில் முனைவோர் பயிற்சி வந்து வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியின் ம- ஒரு முடிவாக வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா, நூற்றி எட்டு வெரைட்டி ஆஃப் the ஜெம்ஸ்டோன்லேருந்து ஒரு ஐநூற்றம்பத்தஞ்சு ப்ராடக்ட்டு, ஜெம்ஸ்டோன் ப்ராடக்ட்டை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மேட் அவுட் பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்றைக்கி வேர்ல்டு ரெக்கார்டாக ஆயிருக்குங்க. ரெண்டு வேர்ல்டு ரெக்கார்டு நடந்திருக்கு. ஒன்று நூற்றி எட்டு variety of the gemstone display, ரெண்டாவது வந்துட்டு ஐநூற்றம்பத்தஞ்சு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னு ஜெம்ஸ்டோன். அதாவது மேக்ஸிமம் ஸ்டோனை வச்சு என்னென்ன இது பண்ணலான்னு, நார்மலாக ஹீலிங் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸு, நம்ம ஃபேன்சிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டத்தை எல்லாமே வந்துட்டு வெரி சீப் ப்ரைஸில் போட்டிருக்கோம். அதுதான் நம்பர் ஒன். இந்தியாவிலே லோயஸ்ட் காஸ்ட்டில் இப்போ நம்ம தான் கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிரேஸ்லெட் வந்து ஆன்லைனில் தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் இருக்கக்கூடியது வந்து இங்கே நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வித் ஆல் the வந்து international lab certified, D H international lab certified பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்துட்டு ஒரு மாஸ் ஈவெண்ட்டாகவும் போயிட்டுருக்குங்க. Thank you அண்ணா. இது போ இன்றைக்கி இதோட கண்டினியூட்டியாக வந்து ten point seven five K G ஒரு சிங்கிள் ஸ்டோன் எமரால்டு வந்துட்டு ரெக்கார்ட் ஆயிருக்குங்க. இது வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து one point six K G Guinness world record ஆயிருக்கு. இது டென் பாயிண்ட் செவன் ஃபைவ் கேஜிங்கிறது வேர்ல்டுலேயே ஹையஸ்ட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு எமரால்டு. இது வந்து இன்றைக்கி வேர்ல்டு ரெக்கார்டு யூனியன் மூலிமா சர்டிஃபைட் ஆயிருக்குங்க. இது ஒரு ச இந்தியாவோட ஒரு அசட்டை மாதிரி நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். Thank you.
மரகத கிலோவோட ஒரு கிலோ ரேட் என்ன போயிடுச்சு?
சர்வதேச மா சொல்லாமண்ணா, சர்வதேச மார்க்கெட்டில் வந்து மரகதம்ங்கிறது ரொம்பவே ரேட்டு இருக்கிறதா வந்து டிக்ளேர் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மரகதத்தில் நீங்கள் ஒரு சிவலிங்கம் பண்ணீங்கனாலே அதை கோடிக்கணக்காக சொல்கிறதுனால தான் நிறைய பண்ணுறாங்க. பட் அப்படி இல்லைங்க. மைனிங் இருக்கக்கூடிய இடம் கல்லோட தன்மை பொறுத்து தான் ரேட்டு மாறும். அப்படி இருக்கிறதுல உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐம்ப பத்து லட்ச ரூபா, பத்து கோடி ரூபா வரைக்கும் கல் இருக்குது. கல்லோட தன்மை, அதோட வெயிட்டு, கேரட், இதை பொறுத்து தான் அதோட வேல்யூ மாறும்.
ஒரு கிலோ இப்போ என்ன ரேட் இருக்கும்?
ஒரு கிலோ சுத்தமாக ஒரு க ஒரு எமரால்டு இருந்தால் அது முப்பது கோடி வரைக்கும் தாண்டும்.
ஜெம்ஸோட சிறப்புகள் என்ன?
ஜெம்ஸ்டோன் வந்து பொதுவாக நவகிரகங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து ஹீலிங் யூஸ் பண்ணுறாங்க. பட் சில ஸ்டோன் வந்துட்டு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது வந்து அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் வந்து பாடியில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறது மாதிரியும் நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக ஃபேன்சி கம் the health பெனிஃபிட்டுக்கு நம்ம வந்து இதை போடுறோம்.
எத்தனை நாள் நடக்கும் இந்த நிகழ்ச்சி? எத்தனை நாள் நடக்கும்?
இது இந்த நிகழ்ச்சி இந்த ரெண்டு நாள் தொடருதுங்க. இன்றைக்கும் நாளைக்கோட முடிவடையுது.
வணக்கம், நான் ஜானட், நிர்மலா மகளிர் கல்லூரியிலேருந்து நாங்கள் வரோம். இப்பொழுது இங்கே வந்து ஜெம்ஸ்டோன் வேர்ல்டு ரெக்கார்ட் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்க்கும்பொழுது ஒன் not eight நூற்றி எட்டு ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஜெம்ஸ்டோனுமே ஒவ்வொரு தனித்த தனி தனித்தன்மை வாய்ந்தது. இந்த ஒவ்வொரு ஜெம்ஸ்டோன்ஸுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய உடலுக்கும் நம்முடைய மனதுக்கும் நிறையா சுகங்களை கொடுக்கறதா இருக்கிறது. இது ஒவ்வொன்றுத்துமே ஒவ்வொரு உபயோகங்கள் இருக்கிறது. பார்க்கும்பொழுது நம்முடைய உடல் சூட்டை தணிக்கிறது, நம்மளுக்கு நல்ல நேர்மறையான பாசிட்டிவிட்டியான தாட்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி பல யூஸ்ஃபுல்லான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த ஜெம்ஸ்டோன்ஸ் இருக்குது. இந்த ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நம்ம நம்ம ஆர்னமெண்ட்ஸாக நகைகளை நம்ம அணியலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் அழகு பொருட்களாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு இந்த ஜெம்ஸ்டோன்ஸில் நம்ம நிறைய நன்மைகளும் இருக்குது. இது நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் one nought eight gemstones நாங்கள் இங்கே ஷோ பண்ணுறோம். ப்ளஸ் நாங்கள் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நாங்கள் ப்ராடக்ட்ஸை நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு வேர்ல்டு ரெக்கார்டை நாங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை, நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ இதுதான். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆமிர ரோஷினி. நான் நிர்மலா மகளிர் கல்லூரியிலிருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து உலகத்தில் யாருமே பண்ணாத ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் காலேஜில் வந்து பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் என்ன வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற நூற்றி எட்டு வகையான கற்களை கொண்டு நாங்கள் வந்து எங்களோட வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இதை வந்து பார்க்குறக்கு வந்து நிறையா பேர் வந்திருக்காங்க. இந்த கற்களுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. ஒன்று வந்து நம்ம மனதை வந்து ரொம்பவே ஆழமாக ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாதபடியும் நல்லபடியாக வச்சுக்கும் நம்ம மனதை. அப்புறம் வந்து நம்ம நம்மளுக்கு எனர்ஜிக்கு ரொம்ப உதவக்கூடியதாக இருக்கும். நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கற்களை நம்ம பயன்படுத்துறதன் மூலம்.
எத்தனை ரக கற்கள் இருக்கு?
நூற்றி எட்டு வகையான கற்கள் இருக்குது. நன்றி.
Good morning to everyone. நாங்கள் நிர்மலா காலேஜ்லேருந்து நாங்கள் நிர்மலா காலேஜில் படிக்கிறோம். எங்கள் காலேஜில் இன்றைக்கி வந்துட்டு one nought eight gem stone வச்சு வேர்ல்டு ரெக்கார்ட் அண்ட் அது போக ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஸ்டோன்ஸ் வச்சு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்துட்டு ஜெம் ஸ்டோன்ஸ், ஒரு சில ஜெம் ஸ்டோன்ஸ் நிறைய நமக்கு நன்மைகள் தருது. அதில் மகேமுரியம் அப்படிங்கிற ஒரு ஜெம் ஸ்டோன் வந்துட்டு நிறையா ரேரான கண்ட்ரீஸ்லேருந்து தான் கிடைக்கும். அதில் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் தருது. எப்படின்னா ஸ்ட்ரெஸ் ரிலீஃபராக இருக்குது. அதே போல் ஒயிட் மான்ஸ்டோன் ரெயின்போ க கிறிஸ்டல்னு ஒன்று இருக்குது. அது நமக்கு வந்துட்டு நிறைய நன்மைகள், எப்படிப்பட்ட நன்மைகள், ஸ்ட்ரெஸ் ரிலீஃபராக இருக்கும், நமக்கு ஸ்பிரிச்சுவலாக வந்துட்டு நம்மளை க்ரோத் பண்ணும். அதே போல் வந்துட்டு நமக்கு வந்துட்டு எந்த ஒரு பேடு ஸ்பிரிட்ஸ் நம்மக்கிட்ட வராதபடி அந்த மாதிரி ரெயின்போ கிறிஸ்டல் வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே போல் அது அதை வந்துட்டு நிறைய ஆர்னமெண்ட்ஸ், காஸ்மெட்டிக்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி நீங்களும் யூஸ் அடையணும்.
அதே போல் எங்கள் காலேஜில் வந்துட்டு எமரால்டு அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல் வாங்கியிருக்கோம். அது வந்துட்டு டென் பாயிண்ட் செவன் கேஜிஸ் இருக்கும். அது வந்துட்டு எப்படின்னா அதோட சவுண்ட் ப்ரூஃப். அது நாங்கள் வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருக்கோம். Because sound பட்டுச்சுன்னா அது வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் ஆகும், இல்லைனா ப்ரோக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருக்கோம். அப்படி இருக்க ஒரு கிறிஸ்டல் எங்கள் காலேஜ்லேருந்து வாங்கினது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வேர்ல்டு ரெக்கார்டில் நாங்கள் வாங்கியிருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எங்கள் காலேஜில் அதை வாங்கியிருக்கோம்.